This video is sponsor is Buymote E-Shopping. இதில் வந்து இது ஒரு ஆன்லைன் பர்ச்சேஸ். இதில் வந்து நம்மளுக்கு தேவையான வீட்டுக்கு தேவையான எல்லா பொருட்களும் மசாலாவிலேருந்து எல்லாமே கிடைக்குது. கோல்டு வின்னர், அஜய் மசாலா, மேகி, அப்புறம் personal kits, house holding needs எல்லாமே கிடைக்குது. பேக்கரி ஐட்டம், ஸ்நாக்ஸு நீங்கள் கண்டிப்பாக பர்ச்சேஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ப்ராடக்ட் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ரிசப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கோம், நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஒரு நல்ல ப்ராடக்ட் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். நான் இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு கொத்தமல்லி விதைகளை பற்றி தான் சொல்ல வந்திருக்கேன். கொத்தமல்லி விதைகளை நம்ம எப்படி பா அதில் உள்ள பயன்கள் வந்து என்னெல்லாம் இருக்குங்கிறத பற்றி நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த வீடியோ மூலமாக தெரிஞ்சுக்கலாம். கொத்தமல்லி விதைகள் வந்து நமக்கு இது கெட்ட உடலில் உள்ள கெட்ட கொழுப்புகளை அகற்றுறதுக்கு பயன்படுது. அப்புறம் இதய கோளாறுகள், அஜீரணம், அப்புறம் இன்னும் நிறைய விஷயங்களுக்கு வந்து இந்த கொத்தமல்லி விதைகள் வந்து இப்போ யூஸ் பண்ணுறது பயன்படுது. அதனால் நம்ம வந்து முழுசாகவும் பயன்படுத்திக்கலாம். பொடியாக்கி தான் நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். எல்லோரும் முழுசாகவும் யூஸ் பண்ணி பயன்படுத்திக்கலாம். முழுசாக யூஸ் பண்ணுறது நல்லது. மேலும் இந்த கொத்த கொத்தமல்லி விதைகளை நம்ம வந்து தண்ணீரை க நனைய வச்சு தண்ணீரை எடுத்து குடித்தோன்னா நமக்கு சருமத்தில் உள்ள தழும்புகள் க அப்புறம் முகப்பருக்கள்லாம் போக்குறதுக்கு வந்து நம்மளுக்கு நல்லா யூஸ் ஆகுது. அதனால் நம்மளுக்கு இப்போ வயசு பொண்ணுங்களுக்கெல்லாம் பொண்ணுங்க பசங்களுக்கெல்லாம் வர முகப்பரு அதுக்கெல்லாம் நல்ல ஒரு சொல்யூஷனாக இது இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. சொல்யூஷனாக இருக்கும். நம்ம வந்து கொத்தமல்லி விதைகள் போட்ட தண்ணீரை வந்து நம்ம தினமும் எடுத்துக்கிட்டோன்னா சருமங்களை ஆரோக்கியமாக வைத்துக்கொள்றதுக்கு இது மிகவும் அதிகமாகவே யூஸ் பண்ண படுது, யூஸ் யூஸ் ஆகுது. மேலும் இந்த கொத்தமல்லி விதைகளில் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ்கள் அதிகமாக இருப்பதனால், ஊட்டச்சத்துக்களும் அதிகமாக இருப்பதனால் நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து நமக்கு அதிகமாகவே கொடுக்கிறது. இதனால் நோய் வராமல் தடுக்குது. அதனால் நம்ம கொத்தமல்லி விதைகளை வந்து நன்றாக பயன்படுத்துறது ரொம்ப ரொம்ப நல்லது. நோய் எதிர்ப்பு சக்திக்கு வந்து இது அதிகமாகவே யூஸ் பண்ணலாம். நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இல்லாத குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக இந்த மாதிரி கொத்தமல்லி விதை தண்ணீரை குடித்தா, கொத்தமல்லி விதைகளோட தண்ணீரை குடிப்பதனால ச இன்சுலின் வந்து நம்ம உடலில் ரத்தத்தில் உள்ள இன்சுலின் உடலில் உள்ள இன்சுலின் வந்து அதிகரிக்குது. இதனால் வந்து நம்மளுக்கு ரத்தத்தில் சர்க்கரையின் அளவு ஆக உள்ளது.
இது சர்க்கரை நோய்களை கட்டுக்குள்ளே வைத்துக்குது இந்த கொத்தமல்லி தண்ணியை குடிப்பதனால. நீரிழிவு நோய் உள்ளவங்களுக்கும் இதை குடித்தா நல்ல பலன் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. குளிர்காலத்தில் வந்து நமக்கு வந்து இந்த சாப்பிடும்போது ஜீரணம் ஆகிறதுக்கு வந்து அதிக நேரம் வந்து எடுத்துக்கும். அதனால் இந்த க குளிர்காலத்தில் வந்து நம்ம கொத்தமல்லி இந்த தண்ணீர்களை நம்ம எடுத்துக்கிட்டோம் எடுத்துக்கிட்டோம்னா நம்மளுக்கு வந்து செரிமானம் வந்து சீக்கிரமாகவே ஆகும், அஜீரணம் இல்லாமல் இருக்கும். அது ஏன்னா இதில் வந்து நார்ச்சத்து வந்து அதிகமாக இருக்குது. அதனால் வந்து கொத்தமல்லி விதை தண்ணீரை குடிக்கிறதுனால நம்மளுக்கு ஏகப்பட்ட பலன்களும் இருக்குது, மருத்துவ குணம் இருக்குது. அதனால் நம்ம குளிர்காலத்தில் வந்து நம்ம இதை கொத்தமல்லி தண்ணீர் எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.